கிளம்பிட்டாரு. எப்படி ஸ்கிட் ஆகி போகுது வண்டி. அவ்வளோதாங்க, நம்ம வண்டி கீழே இறங்குது. எப்படி போகுது பாருங்க வண்டி. சஃபாரி அழகா போகுது வண்டி கீழே. ஜருகிண்டி ஜருகிண்டின்னு இறங்குது. பாருங்க எப்படி ஸ்கிட் ஆகுது, டயரெல்லாம் பயங்கரமா ஸ்கிட் ஆகுது. ஏத்துறது ரொம்ப கஷ்டம். ஏத்திட்டு ரன் ஏத்திட்டு இப்போ நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். ஆமாங்க, அப்படியே கீழே போயிட்டு இருக்கோம். பாருங்க வியூ எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்க மூஞ்சி மட்டும் பாருங்க கொஞ்சம்.
ஏய், என்ன ஜர்க் அடிக்குது? நான் இது அசால்ட்டா
எனக்கெல்லாம் அள்ளு போட்டுருச்சு சீரியஸாவே.
நான் எப்போது பயமா இருக்குது. அது இல்ல, அந்த வியூ தெரியறதுனால ஓட்டுறாங்க. அது ரெகுலரா ஓட்டுறாங்க. நம்ம புதுசா ஒரு நாள் வந்திருக்கு மாதிரி இருக்கும். ஆமா, டிசைனா அந்த மாதிரி தான்.
பாருங்க அங்க ரெண்டு வண்டி ஏறிட்டு இருக்கு. சூப்பர் வியூங்க. ஆஃப் ரோட் சரியான எக்ஸ்பீரியன்ஸ், த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ரோட்ல தாங்க ஏத்தணும். அந்த கோயில் இருக்கு பார்த்தியா, அங்கதான் வண்டி போயிட்டு அங்கிருந்து இறங்குது.
மழை பெய்யவே நல்லா இருக்குங்க. ஈஸியா மேல இருக்கு, கிரிப் இருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஏத்திடுவேன், நீ உட்காரணும். உட்காந்து வெயிட் இருந்தா தான் போகும்.
ஆமா, வெயிட் வெயிட் அது ஓகே. ஓட்டுறவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, பக்கத்துல வேடிக்கை பார்க்க.
நாங்க டெய்லி அஞ்சரைக்கு மேல எல்லாம் ஒண்ணா கூடிடுவோம். மெடிக்கல் காலேஜுக்கு.
ஆ.
மெடிக்கல் காலேஜ் தான்.
ஆஃப் ரோட் முடிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு போயிட்டு இருக்கோங்க. ஸோ பாருங்க, அடுத்த ஜீப் ஒன்று போகுது. அது அப்படிதான் அந்த மேலே வரைக்கும் போகிறாங்க டாப்பு. அங்கே மேலேருந்து சரியான வியூ. மசினகுடி ஃபுல்லாமே சூப்பர் வியூ. அதான் அங்கே ரோடுக்கு வந்தாச்சு.
இங்கே கேரளா தான்.
ரோடுக்கு வந்தாச்சு. வண்டி ஜீப்பு பயங்கரமாக போச்சுங்க, அட்டகாசமாக போச்சு வண்டி, சான்ஸே இல்லை.
கேரளா இன்ஜினியர்.
இங்கே நம்ம ஆள் வந்து மரண பீதி இருக்க மாதிரி என்ன
இவன் தான் டிரைவருங்க, எங்க டிரைவருங்க பாருங்க.
முடியல.
டிரைவர் தான்
பாருங்க, அண்ணன் தான் டாப்ல ஏத்துனாரு, சூப்பரா ஏத்துனாரு.
அல்லு விட்டுட்டாரு எல்லாத்துக்கும்.
எனக்கெல்லாம் ஜெர்க்காகி நான் இறக்கிட்டேன் கீழே பாதியில. ஆனா சூப்பரா போச்சு மேல வண்டி. தைரியமா போகணும். ஆக்சுவலா லொக்கேஷன் அட்டகாசமா இருக்கு மசினகுடி. நீங்க ஊட்டியிலேருந்து கரெக்டா முப்பத்தி ஆறு கிலோமீட்டர்ல இருக்குங்க இந்த பிளேஸு. வந்தீங்கன்னா இந்த ஜீப் ரைடு எடுங்க. ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பரா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.
வர்றது பாரு, இந்த மாதிரி தான் யாருக்கும்
பாருங்க மிஸ்டர் குரங்கன்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து மசினகுடியிலிருந்து ஊட்டி அந்த வியூ பாயிண்ட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஊட்டி போகிற ரோடு, மசினகுடியிலேருந்து ஊட்டி போகிற ரோடு ஃபுல்லாக ஹில்ஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.